நான் இப்பொழுது பேசுவதற்கு வர சொல்லை. நான் என்ன சொல்றேன்? கெட்டி என்னருகில் வரவேணும் வேண்டாமடி என் பெண்ணரசே. அங்கே கழிப்பாக தாம்பூலம் என் பெண்ணரசே. அந்த கழிப்பாக தாம்பூலம் நீ தந்து விட்டாலே போதும் என் பெண்ணரசே. ஆனால் கருமணி பெண்ணே பொன்னுருகி, இன்றைய நாள் தினத்திலே உன்னுடன் பேசி உறவு ஆடுவதற்காக உன்னை நான் வர சொல்லவில்லை.
வர சொல்லவில்லை.
எதற்காக வர சொல் என்றால், அம்மா 17ஆம் நாளில் யுத்தம்.
எதற்காக?
இன்று 17ஆம் நாள் யுத்தம். அந்த பார்த்திபன் தனஜயிக்க அங்கு வரும் பயனும் தன்னை காண ஒரு வேந்தர். ஆனால் கேளுமடி பெண்ணே பொன்னுருகி, அந்த அமரமாகிய குறிச்சாத்த பூமி நான் புகும் பொழுது அங்கு வருபயன் தன்னை காண ஒரு வேந்தரும் அறிய மாட்டார்.
ஒரு வேண்டாரோ
மதிமுக உடைய மாதே நீ மகிழ்ச்சியாய் விடையும் தாரார். ஆனால் கருமணி பெண்ணே பொன்னுருகி, இன்று உன்னிடத்திலே பேசி சல்லாப உல்லாசமாக உறவாடுவதற்காக நான் உன்னை வர சொல்லவில்லை.
இல்லை
இன்று எதற்காக உன்னை அழைத்தேன் என்றால், இன்று 17ஆம் நாள் யுத்தம்.
என்றால் யுத்தம்
என் தாயாராக இருக்கும்படியான அர்ஜுன நிலத்திலே அமரமாகிய குருச்சேத்திர பூமியில் நான் செல்ல போகிறேன் யுத்தத்திற்காக.
அந்த இடத்திலே யுத்தத்திற்கு போறேன்.
இப்பொழுது மணவர்களே கொடுத்த தாம்பலத்தை மறு தாம்பலமாக கொடுத்தால் நிச்சயமாக நான் சென்று வருவேன்.
கொடுத்தா சென்று வருவேன்.
அதற்கு தான் உன்னை அழைத்தேன்.
விடை தாமலா
இந்த திரைமறைவில் நின்று அது தருவாயோ நீ எனக்கு என் பெண்ணரசே.
இந்த திரைமறைவில் நீ தருவ விடை எனக்கு என் பொண்ணுமாதே. தருவாய் விடை எனக்கு பொண்ணுமாதே. அதனால் வேண்டி என் அருகாமையிலே நீ வர வேண்டியது கிடையாது. திரை மறைவிலே நின்று கூட தாமதம் கொடுத்தால் நான் அமரவாகிய குருட்சேத்திர பூமி சென்று வருகின்றேன்.
ஆமா.
விடை கொடு.
ஏய், ஏய், யாரு வா? ஏய், யாரு? யாரு? எதுக்கு? நான் எங்கேயாவது சிவனேன்னு எங்கேயாவது அங்க மாளிகையில படுத்துருப்பேன். நீங்க அழிச்சாந்து உங்க தாயாதி அவரு அங்க போறாரு இங்க போறாருன்னு கூட்டாந்திய அவர் சொல்ற வார்த்தை எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கு?
அடி காவின் பால் கலந்து வைத்து அதில் முகம் பார்த்தாய் நன்றாய். அடி மேவிய முகத்தின் ரூபம் விளங்கிட தெரியுமோ?
ஆவின் பால் கறந்து வச்சு நெய்யை பார்த்தேன். நெய்யில் தயிர் கடைஞ்சாலும் மோர் கடைஞ்சாலும்.
இந்த மாவியம் திரண்டு வந்தாய், இந்த வையகம் மூழ்கிட்டாலும் எனக்கு ஒரு தீவினை வந்துட்டாலும் புறம் தெரியாமல் பிறந்ததை சுந்தரம், அவர் சொல்லக்கூடிய வார்த்தை எப்படி இருக்கிறது என்றால், அதோ பாலிலே முகம் பார்த்த பாவனையாக இருக்கிறது.
அம்மா. ஆமா. எப்படி? ஆமா.
இப்போ ஒரு பால் வாங்குறோம், ஒரு லிட்டர் பால் வாங்குறோம்.
ஆமாங்க.
ஒரு பாலை வாங்க வேண்டும் என்றால் அதை பொற்கிண்ணத்திலே வாங்க வேண்டுமா?
ஆமாமா.
எப்படி?
பொற்கிணத்துல.
ஆமா, பொற்கிண்ணத்திலே வாங்கி பாலை கொண்டு வந்து அதிலே முகத்தை பார்த்தால் முகம் தெரியுமா?
ஆமா. தெரியாது.
ஆனா அதே பாலிலே முகத்தை பார்க்கலாம்.
ஆமா.
அது எப்படி தெரியுமா?
எப்படிமா?
அந்த பாலை இரவிலே சுண்ட காய்ச்ச வேண்டும்.
காய்ச்ச வேண்டும்.
அதை அழகாக ஆற போட வேண்டும்.
ஆமா.
ஆற போட்டு.